வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பகிர்வு விழிப்புணர்வுக்கான பகிர்வு. யாருடைய மனசையும் புண்படுத்துவது நோக்கம் இல்லை. இதுபோல் உங்களுடைய வாழ்க்கையில் அல்லது உங்களுக்கு தெரிந்தவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது இடம்பெற்றிருந்தால், அல்லது நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தால், என்னுடைய இமெயில் இருக்கிறது துரோகம்மீடியா01@gmail.com என்கின்ற இமெயிலுக்கு நீங்கள் எழுதி அனுப்பினீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அந்த வழிகளையும் நான் பகிர்ந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுகின்ற பகிர்வுகள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இன்றைய இந்த பகிர்வில் வெளிநாட்டுக்கு ஆசைப்பட்டு தன்னுடைய மனைவியை கூப்பிடுகின்ற ஒரு ஆண், அதுக்கப்புறமாக அந்த ஆணப்படி ஏமாந்தார் அப்படின்ற சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் வந்து பகிர்ந்து கொள்ள போகிறோம். வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். பிரான்ஸில் இருக்கின்ற சகோதரர் ஒருவர் என்னுடைய இமெயிலுக்கு அனுப்பிய பகிர்வு இது. என்னுடைய பெயர் வந்து ராம். நான் என்னுடைய சொந்த இடம் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்தில் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே நான் யாழ்ப்பாணத்தில். அதுக்கப்புறமாக உயர்தரம் ஏ லெவல் முடித்துவிட்டு பல்கலைக்கழகம் செல்வதற்கான வாய்ப்புகள் குறைந்ததுக்கு அப்புறமாக நான் அங்கே ஒரு தனியார் நிறுவனம் ஒன்றில் பணியாற்றி கொண்டிருந்தேன். அங்கே தந்த சம்பளம் வந்து எனக்கு போதிய அளவு காணாத பட்சத்தில் எப்படியாவது எங்களுடைய குடும்பத்தை நிமிர்த்த வேண்டும், அல்லது எங்களுடைய குடும்பத்தில் வந்து நாங்களும் ஒரு சமுதாயத்தில் நிமிர்ந்து வாழ வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நான் வெளிநாடு வந்தேன். வெளிநாடு வருகின்ற பொழுது முதல் தடவை இலங்கையினுடைய விமான நிலையத்தில் வந்து என்னுடைய டாக்குமெண்ட், அதாவது பத்திரங்கள் வந்து உண்மையானவை இல்லை அப்படின்ற வகையில் பிடிபட்டு ஒரு முகவரின் ஊடாக வந்த பொழுது அது பிடிபட்டு, அதுக்கப்புறமாக மீண்டும் ஒரு சில நாட்கள் சிறையிலிருந்து அதுக்கப்புறமாக வீடு செல்கின்றேன். மீண்டும் அதே முகவர் மீண்டும் முயற்சி செய்கிறார். இரண்டாவது தடவை முயற்சி செய்கின்ற பொழுது நிச்சயமாக நான் வெளிநாடு போய்விடுவேன் அப்படின்ற நம்பிக்கையை ஊட்டுகின்றார் அந்த முகவர். அவரை நம்பி நான் வெளிநாடு வந்தேன். பிரான்ஸ் வந்து என்னுடைய இங்கே இந்த நாட்டில் வசிப்பதற்கான விசா எல்லாவற்றையும் பெற்றுவிட்டதுக்கு அப்புறமாக இரண்டு வேலைகள், காலை ஒரு வேலை மாலை ஒரு வேலையாக என்னுடைய வாழ்க்கை நகர்கின்றது. நகர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையில் வருகின்ற பணத்தில் என்னுடைய தனிப்பட்ட செலவுகளுக்காக ஒரு சில பணத்தை எடுத்து வைத்துக்கொண்டு மிகுதி பணம் அத்தனையும் நான் வீட்டுக்கு அனுப்பி விடுவேன். என்னுடைய அம்மா அப்பா அங்கே நான் வெளிநாடு வருவதற்கு வாங்கி வந்த கடன் எல்லாவற்றையும் அடைத்திருந்தார்கள்.
அதுக்கப்புறமாக எனக்கு 2 சகோதரிகள், அவர்களுக்கும் திருமணம் முடித்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடைய தலையில் இருந்தது. அவர்கள் பல்கலைக்கழகம் முடித்துவிட்டு இலங்கையில் இருக்கின்ற ஒரு அரச நிறுவனங்களில் பணியாற்றி கொண்டிருந்தார்கள். ஆனாலும் அங்கே இருக்கின்ற ஆண்களினுடைய தட்டுப்பாடா அல்லது ஆண்களுடைய பெற்றோரினுடைய நிர்ணயிக்கப்பட்ட விலையோ தெரியவில்லை. திருமணம் பேசுகின்ற பொழுது அங்கே குறிப்பிட்ட அந்த ஆண்களாக வந்த என்னுடைய மச்சான்களுக்கு நான் சீதனம் கொடுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை. அதற்காக இங்கே இருக்கின்ற என்னுடைய வங்கி, அது மட்டும் இல்லாமல் தனியார் வங்கிகளில் பணம் பெற்று நான் பணம் அனுப்பி அவர்களுடைய திருமணத்தை, இருவருடைய திருமணத்தையும் வந்து இனிதே நிறைவேற்றினேன். அதுக்கப்புறமாக என்னுடைய பெற்றோர்கள் தொடர்ச்சியாக என்னை வற்புறுத்தினார்கள், திருமணம் செய்து கொள்ளுமாறும், தங்களுக்கும் வயது போகிறது, நீயும் வந்து திருமணம் செய்து கொள் அப்படின்னு சொல்லி என்னை வற்புறுத்துகின்ற பொழுது நானும் அவர்களை வந்து அவருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு, சரி நான் திருமணம் செய்வதற்காக நான் நிச்சயமாக சரி நான் திருமணம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சம்மதம் வாங்கி கொண்டேன். காலங்கள் நகர்கின்றன. பெற்றோர் வந்து எனக்கான பெண் பார்க்கின்றார்கள். பெண் பார்க்கும் படலம் நடக்கிறது. ஒரு பெண்ணை அங்கே வந்து திருமணம் முடிப்பதற்காக பெற்றோர் பார்த்து அதுக்கப்புறமாக இரு வீட்டாரும் கலந்து ஆலோசித்து திருமணம் நிச்சயிக்கப்பட்டதுக்கு அப்புறமாக அந்த பெண்ணினுடைய தொலைபேசி இலக்கம் எனக்கு தரப்படுகிறது. நானும் அந்த பெண்ணோடு தொடர்ச்சியாக இங்கிருந்து கதைத்து கொண்டிருக்கின்றேன். இந்த வேளையில் என்னுடைய வருங்கால மனைவியாக இருக்கின்ற மனைவியை இங்கே கூப்பிடுவதாக இருந்தால் அல்லது வந்து அவர் இங்கே வந்து நிம்மதியாக வாழ்வதாக இருந்தால் ஒன்று வாடகைக்கு வீடு எடுக்க வேண்டும், இல்லது சொந்தமாக வீடு வாங்க வேண்டும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. இந்த வேளையில் நான் எப்படி என்று சொல்லி இங்கே இருப்பவர்களிடம் வந்து ஆலோசனை கேட்கின்ற பொழுது அவர்கள் சொன்ன ஆலோசனை எனக்கு, நீ வாடகைக்கு வீடு எடுப்பதாக இருந்தாலும் சரி, சொந்தமாக வீடு வாங்குவதாக இருந்தாலும் சரி, நீ மாதம் கட்டுகின்ற பெறுமதியில் வந்து பெரிதாக வித்தியாசங்கள் வராது. அதனால் முடிஞ்சவரை நீ வந்து சொந்தமாக வீடு வாங்கினீங்கன்னு சொன்னால் நீ வாடகை கட்டுகிற பணம் வந்து உன்னுடைய வீட்டினுடைய சொந்த வீட்டினுடைய கிரெடிட்டுக்கு வந்து போகும். அப்போ அதனால் வந்து நீ ஒரு காலத்துக்கு அப்புறமாக உன்னுடைய வீடு சொந்த வீடாகிவிடும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆலோசனை வழங்குகிறார்கள். அதன் பிரகாரம் ஒரு சில நண்பர்களை பிடித்து அவர்களின் ஊடாக ஒரு சில வங்கி கடன் செய்கின்ற நபர்களை பிடித்து என்னுடைய 2 சம்பளத்தால், அதாவது 2 பேசிட்டு இருந்ததன் காரணமாக நான் உடனடியாக வீடு வாங்குவதற்கான முயற்சிகளில் செய்து இங்கே ஒரு வீடு வாங்கி அதுக்கப்புறமாக இலங்கையில் போயிட்டு அந்த குறிப்பிட்ட பெண்ணை திருமணம் செய்யலாம் அப்படின்ற முடிவில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது என்னுடைய பெற்றோர் உடனடியாகவே வந்து அங்கே திருமணம் செய்ய சொன்னார்கள். நானும் சரி, இலங்கைக்கு என்னால் வர முடியாது, நான் இந்தியாவுக்கு வருகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்தியாவில் போய் என்னுடைய திருமணம் வந்து வெகு விமர்சையாக இல்லாமல் ஓரளவுக்கு எங்களுடைய உறவினர்களை மட்டும் வைத்துக்கொண்டு என்னுடைய திருமணம் முடிகிறது. அதுக்கப்புறமாக ஒரு சில வாரங்கள் அங்கே என்னுடைய மனைவியோ என் பெற்றோரோடும் அங்கே நின்று கழித்துவிட்டு அதுக்கப்புறமாக மீண்டும் பிரான்சுக்கு வந்துவிட்டேன். இப்படியே என்னுடைய காலங்கள் நகர்கின்ற பொழுது நான் என்னுடைய மனைவியோடு தொலைபேசியில் பேசுவது இப்படியாக நகர்ந்து கொண்டிருந்தது. ஆனாலும் ஒரு சில மாதங்கள் செல்கின்ற பொழுது நான் இங்கே என்னுடைய மனைவியை கூப்பிடுவதற்காக விசாவுக்காக என்னுடைய அத்தனை டாக்குமெண்ட் எல்லாவற்றையும் கொடுத்துவிட்டு நான் விசா வருவதற்காக காத்து கொண்டிருந்தேன். இப்படியே காலங்கள் நகர அங்கே என்னுடைய மனைவிக்கு வந்து விசா கொடுப்பதற்காக அங்கே கூப்பிடப்பட்டிருந்தது எம்பசியால். என்னுடைய மனைவி அங்கே போய் தன்னுடைய டாக்குமெண்ட் எல்லாவற்றையும் கொடுத்துவிட்டு ஒரு சில மாதங்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை. என்னுடைய மனைவி விசாவுக்காக காத்து கொண்டிருந்தார். குறிப்பிட்ட ஒரு சில மாதங்களில் விசா கிடைக்கிறது. என்னுடைய மனைவியும் இங்கே வருகின்றார். ஆனால் இந்த வேளைகளில் என்னுடைய மனைவி ஒரு சில நாட்களாக அல்ல ஒரு சில மாதங்களாக என்னோட கதைக்கின்ற அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்திருந்தது. காரணம் எனக்கு தெரியவில்லை. சரி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு நிலைமையில சரி இங்கே வரட்டும் அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருந்த பொழுது அவரிடம் இது சம்பந்தமாக கேட்டாலும் அதுக்கான சரியான பதிலும் இல்லை, அதுக்கான விளக்கமும் இல்லை. அதுக்கப்புறமாக விமான நிலையத்தில் போய் அவரை அழைத்து கொண்டு வந்து வீடு வந்ததுக்கு அப்புறமாக ஒரு சில நாட்கள் அவரோட வீட்டில் நின்று விட்டு நான் வேலைக்கு சென்று விடுவேன். இந்த வேலைகளில் என்னுடைய மனைவி தொலைபேசியே பார்த்து கொண்டிருப்பார். தொலைபேசியிலேயே வந்து எந்த நேரமும் இருப்பார். வீட்டு வேலைகள் செய்வதில்லை. சரி, அவருக்கு இந்த இடம் புதிது, அதனால் அவருக்கு பொழுதுபோக்குகள் ஒன்றும் இல்லை தானே, அவர்கள் தொலைபேசியில் வந்து ஏதோ தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நான் என்னுடைய காலங்களை நகர்த்தி கொண்டிருந்தேன். ஆனாலும் ஒரு சில நாட்கள் நகர நகர அவர் தன்னுடைய பாட்டில் சிரித்து கொண்டிருப்பார். அப்ப தொலைபேசியை பார்த்து யாருக்கோ குறுந்தகவல் அனுப்பி கொண்டிருப்பார். இதனை நான் கண்ணூடாக காணக்கூடியதாக இருந்தது. இந்த வேளையில நான் வந்து கேட்டேன், யாரோடு பேசி கொண்டிருக்கிறீங்க, என்ன பேசி கொண்டிருக்கிறீங்க அப்படின்ற பொழுது, இல்லை என்னோட ஃப்ரெண்ட் ஒரு ஆளோட நான் பேசி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஃப்ரெண்ட் தானே அப்படின்னு சொல்லி போட்டு நானும் அதனை கண்டு கொள்ளவில்லை. பேசாமல் விட்டுவிட்டு என்னுடைய வேலைக்கு செல்வதற்கு தயாராகி கொண்டிருந்தேன். விடுமுறை முடிந்து வேலைக்கு செல்கின்ற பொழுது மனைவிடம் சொன்னேன், வீட்டில் இருக்கிற நீங்கள் கதவை உள்ளுக்கு பூட்டிட்டு இருங்க, நான் வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலைக்கு சென்று விட்டேன். ஒரு சில வாரங்கள் நகர என்னுடைய மனைவி என்னோடு வந்து கதைப்பதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டிருந்தார். தன்னுடைய பாட்டில் தொலைபேசியிலே இருப்பார். நான் வேலையால் வந்தால் ஒன்றுமே கண்டுகொள்வதில்லை, பேசுவதில்லை, தொலைபேசியிலேயே இருப்பார். நானும் எதுவும் பேசுவதில்லை. என்னுடைய பாட்டில் என்னுடைய வேலைகளை பார்ப்பேன், போவேன், சமைத்திருக்கும் போட்டு சாப்பிடுவேன். என்னுடைய பாட்டில் சாப்பிட்டுட்டு நான் என்னுடைய வேலைகளுக்குள்ள இருப்பேன். அதுக்கப்புறமாக வெளியில் எங்கேயாவது போவோம் என்று கேட்டால் கூட என்னோட வருவதில்லை. கோயிலுக்கு போவோம்னு சொன்னால் கேட்டால் வருவதில்லை. இல்லை தமிழ் கடைகளுக்கு ஏதாவது போவோம்னு சொல்லி கேட்டால் வருவதில்லை. அல்லது வாங்க ஏதாவது உடுப்புகள் வேண்டி தாரேன், அல்லது வாங்க கடைகளுக்கு ஏதாவது ஷாப்பிங் செய்ய போவோம் அப்படின்னு சொன்னால் கூட கேட்டால் வருவதில்லை. நான் வீட்டிலேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்வார்.
நானும் சரி ஓகே கொஞ்ச நாள் போகட்டும், பழக பழக எல்லாம் சரியாகும் அப்படின்ற நம்பிக்கையில் நான் விட்டு விட்டு என்னுடைய வேலைகளையும் என்னுடைய மனைவியினுடைய வேலைகளையும் நானே பார்த்து கொண்டிருந்தேன். இந்த வேளையில் அவருக்கு விசா போடுவதிலிருந்து எல்லா விஷயங்களும் வந்து ஒவ்வொரு இடமாக தேடி தேடி எப்படி எல்லாம் செய்ய வேண்டுமோ அவற்றை எல்லாம் தேடி தேடி நான் செய்து அவருடைய விசாவையும் போட்டு விட்டேன். இப்படியே இருக்கின்ற பொழுது ஒரு நாள் வேலையால் வருகின்ற பொழுது வீட்டில் வந்து மனைவியை காணவில்லை. எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை, யாரிடம் கேட்பதென்றும் தெரியவில்லை. அவருக்கு இங்கே வந்து யாருடைய பழக்கமும் இல்லை. ஆனால் வேலையால் வந்த பொழுது மனைவி இல்லை. நான் என்னோட மனைவியோட சண்டையோ அல்லது வந்து இருவருக்கும் இடையில கருத்து மோதல்களோ எதுவும் இல்லை. வேறு அதை வந்ததுக்கு அப்புறமாக வீட்டில் மனைவியை காணவில்லை அப்படின்ற பொழுது எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவருடைய உறவினர்களுக்கு தொலைபேசி அழைப்படுத்து கேட்டேன், உங்களோட பேசினாங்களா அப்படின்னு சொல்லி. இல்லை, அவங்க சொன்னாங்க, இல்லை எங்களோட எதுவுமே பேசவில்லை, எங்களோட நேற்றைக்கு கதைத்தாங்களா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பதில் சொல்லப்பட்டிருந்தது. தொலைபேசி அழைத்த எடுத்த மனைவியினுடைய தொலைபேசி அழைப்பு வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணப்பட்டிருந்தது. பதில் இல்லை. என்ன செய்வதென்று தெரியவில்லை. முதல் நாள் தேடினேன், காணவில்லை. ரெண்டாம் நாள் நண்பர்களோட உதவியை கேட்டேன், இப்படி என்னுடைய மனைவியை காணவில்லை, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி. என்னுடைய நண்பர்கள் சொன்னார்கள், உடனடியாக போலீஸில் போயிட்டு நீங்கள் அங்கே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுங்க, அதுக்கப்புறமாக போலீஸார் வந்து அது சம்பந்தமான ஏதாவது தகவல்கள் கிடைக்கின்ற பட்சத்தில் உங்களை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி. சரி, அவர்களுடைய பேச்சை நம்பி நானும் போலீஸில் போய் தகவல்கள் கொடுத்தேன். அதுக்கப்புறமா ஒரு சில நாட்களில் வந்து போலீஸார் எனக்கு அழைப்படுத்தார்கள், உங்களோடு பேசணும் அப்படின்னு சொல்லி. காவல்துறைக்கு சென்றேன். காவல்துறைக்கு செல்கின்ற பொழுது என்னுடைய மனைவி அங்கே நின்றிருந்தார். என்னுடன் சேர்ந்து வாழ பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லியும், தனக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லியும், அவருக்கு இங்கே யாரோ ஒரு காதலன் இருப்பதாகவும் அந்த காதலனோடு அவர் சென்று விட்டதாகவும் அவரோடு அவர் சேர்ந்து வாழ போவதாகவும் சொல்லி எனக்கு காவல்துறையினர் தெரியப்படுத்தியிருந்தார்கள். இந்த வேளையில் காவல்துறையில் விசாரணையின் பொழுது காவல்துறையினர் கேட்ட கேள்விகள், உங்களுக்கு மனைவிக்கும் இடையில கருத்து முரண்பாடு இருக்கா, அல்லது வந்து இருவருமே வந்து ஏதாவது சண்டை போட்டீர்களா, அடித்தீர்களா, இப்படி பல்வேறுபட்ட கோணங்களில் பல்வேறுபட்ட விசாரணைகள். நான் எல்லாவற்றுக்கும் பதில் சொன்னேன், எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி என்னுடைய மனைவியும் அதையே சொல்லியிருந்தாங்க. இந்த வேளையில் தனக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லி, எனக்கு என்னோடு வாழ பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லி அவர் தனக்கு பிடித்த காதலனோடு செல்ல போவதாகவும் காவல்துறையினர் சொல்லியிருந்தார்கள். இதுக்கப்புறமாக எனக்கு என்ன செய்வது அப்படின்னு தெரியவில்லை, வேறு வழியும் இல்லை. உடனடியாகவே ஒரு சட்ட ஆலோசகரை நாடி அதுக்கப்புறமாக விவாகரத்து கொடுத்து என்னுடைய வாழ்க்கையை நான் தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இனி வருகின்ற காலங்களில் இன்னொரு திருமணமோ அல்லது இன்னொரு பெண்ணையோ நான் நம்ப போவதில்லை.
என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு நான் சொல்கின்ற ஒரே ஒரு விடயம், நீங்கள் உங்களுடைய உழைப்பை எல்லாம் கொடுத்து உங்களும் மீது இருக்கின்ற அல்லது உங்களை நம்பி வருகின்ற ஒரு பெண் அப்படி என்று சொல்லி நீங்கள் எல்லாவற்றையும் இழந்து நிற்கின்ற பொழுது, அல்லது என்னை போல நம்பிவிட்டு இப்படி நடுவீதியில் நிற்கின்ற நிலைமை வருகின்ற பொழுது என்ன செய்வதென்று தெரியாது. ஆனால் தவறான முடிவுகள் எதுவும் எடுக்காதீர்கள். வாழ்க்கை அழகானது. உங்களுக்கு வந்து இன்னொரு வாழ்க்கை வாழ பிடிக்கவில்லை அப்படி சொன்னால் இருக்கின்ற வாழ்க்கையை 4 பேருக்கு நல்லது செய்தாவது உங்களுடைய வாழ்க்கையை முடியுங்கள் அப்படி என்றுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லி அவர் அந்த கதையை முடிச்சிருக்கிறார். இதில் வந்து சில விஷயங்கள் நான் வந்து பூத்தியிருக்கிறேன். எது எப்படியாக இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட நண்பர் சொன்னது போல வேறு வழி இல்லை. ஆனால் இதுக்காக அந்த நண்பர் தவறான முடிவுகள் எதுவும் எடுக்காமல் தன்னுடைய வாழ்க்கையை தான் வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக இவ்வாறான விஷயங்கள் நிறைய பேருடைய வாழ்க்கையில் இடம்பெற்றிருக்கிறது அப்படின்றத வந்து இந்த வீடியோ சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.